हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. 23/1/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ணமானவராக ஆவதற்காக நான்கு தூண்கள். அனைவரும் தன்னை சம்பூர்ணமாக ஆக்கும் முயற்சியில் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? சம்பூர்ணமானவராக ஆவதற்காக முக்கியமாக நான்கு விசேஷங்களை தாரணை செய்ய வேண்டும். அதன் மூலம் சுலபமாகவே சம்பூர்ணமானவராக ஆக முடியும். எப்படி யோக நிலையில் எப்பொழுதும் ஒரே சீரான நிலையில் நிலைத்திருப்பதற்காக மற்றவர்களுக்கு நான்கு முக்கிய நியமங்களை தூண்களாக காண்பிக்கிறீர்கள் மற்றும் கூறுகிறீர்கள், அதே போலவே எப்பொழுதுமே சம்பூர்ணமானவராக ஆவதற்காக நான்கு விசேஷங்கள் தூண்கள் ரூபத்தில் இருக்கின்றன. அவை யாவை? ஒன்று ஞானமூர்த்தி, அதாவது ஞானம் நிறைந்தவர். இரண்டாவது குணமூர்த்தி, குணம் நிறைந்தவர். மூன்றாவது மகாதானி மூர்த்தி, மகாதானியாக இருப்பவர். மேலும் நான்காவது நினைவு மூர்த்தி, நினைவு சொரூபமாக, அதாவது தபஸ்வி மூர்த்தியாக இருப்பது. இந்த நான்கு விசேஷங்களையுமே தன்னுள் கொண்டு வருவதினால் சம்பூர்ண நிலையை உருவாக்க முடியும். இப்பொழுது தன்னுள் இந்த நான்கு விசேஷங்களுமே வெளிப்படையான ரூபத்தில் அனுபவமாகிறதா மற்றும் பிற ஆத்மாக்களுக்கும் தென்படுகிறதா என்று பாருங்கள். ஞானமூர்த்தி என்றால் எப்பொழுதும் புத்தியில் ஞானத்தின் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் வார்த்தைகளில் ஞானத்தினுடைய விஷயங்களையே வர்ணனை செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியம் மூலமாக ஞான சுரூபம், அதாவது மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற இந்த முக்கிய சுரூபங்களின் சாட்சாத்காரம் தென்படட்டும். அவரைத்தான் ஞானமூர்த்தி என்று கூறுவார்கள்.
இந்த விதமாக மனம், சொல் மற்றும் செயல் மூலமாக குணமூர்த்தி, மகாதானி மூர்த்தி மற்றும் நினைவு அதாவது தபஸ்யா மூர்த்தி பிரத்யக்ஷ ரூபத்தில் தென்படட்டும். எப்படி வெளியுலக படிப்பில் 3 மாதங்கள், 6 மாதங்கள், 9 மாதங்களுக்கான பரீட்சை வைக்கிறார்கள். அதன் மூலம் தங்களுடைய படிப்பின் நிலை ஒவ்வொருவருக்கும் தெரிந்துவிடுகிறது. அதே போலவே ஈஸ்வரிய படிப்பிற்கு இப்பொழுது அதிகமான காலம் கடந்து சென்றுவிட்டது. எனவே விசேஷமாக இந்த மாதம் நினைவு யாத்திரையில் இருந்து தன்னை சோதிப்பதற்காக, அதாவது சுயம் தானே தன்னுடைய ஆசிரியராகி பார்வையாளராகி தன்னுடைய பரீட்சையை வைத்து பார்ப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கடைசி பரீட்சை மட்டும்தான் இன்னும் இருக்கின்றது. எனவே தன்னுடைய ரிசல்ட்டை பார்த்து இந்த 4 விசேஷங்களிலிருந்து எந்த விசேஷத்தில் மற்றும் எவ்வளவு சதவிகிதத்தில் குறை இருக்கிறது என்று சோதனை செய்யுங்கள். கடைசி பரீட்சையில் முழுமையாக தேர்ச்சி பெறுவதற்கு தேவையான அனைத்து தகுதிகளும் இருக்கின்றனவா? இந்த மாதம் முடிவுகளை பார்ப்பதற்கான மாதமாகும். ஒருவேளை சதவிகிதம் குறைவாக இருக்கிறது என்றால் சம்பூர்ண நிலையை எப்படி அடைவீர்கள்? எனவே தன்னுடைய குறையை தெரிந்து அதை நிரப்புவதற்கான தீவிர முயற்சி செய்யுங்கள். இருந்தபோதிலும் இப்பொழுது கொஞ்ச நேரம் நாடகப்படி முயற்சி செய்வதற்காக கிடைத்திருக்கிறது. ஆனால் கடைசி பரீட்சை நடப்பதற்கு முன்பு தன்னை சம்பூர்ணமாக ஆக்க வேண்டும். தன்னுடைய ரிசல்ட்டை பார்த்தீர்களா? எப்படி இந்த மாதத்தில் நாலாபுறமும் நினைவு யாத்திரையில் இருப்பதற்கான ஊக்கம் மற்றும் உற்சாகம் இருந்தது? இதனுடைய ரிசல்ட் எப்படி இருந்தது என்று நினைக்கிறீர்கள்? எத்தனை மதிப்பெண்கள் கொடுக்கலாம்? ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கென்று தனிப்பட்ட மதிப்பெண்கள் தான் இருந்தாலும் நாலாபுரத்து சூழ்நிலை மற்றும் சுற்றுப்புறச் சூழல், மேலும் முயற்சியின் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தின் ரிசல்ட்டில் எத்தனை மதிப்பெண்கள் கொடுக்கலாம்? மொத்த மதிப்பெண்களை கேட்கிறோம். அனைவரின் முயற்சியின் பிரபாவம் மதுபன் வரை வந்து சேருகிறது தான் இல்லையா? நீங்கள் திருக்காலதர்சியாக இல்லையா என்ன? தன்னுடைய நெருக்கமான பரிவாரத்தின் ஆத்மாக்களின் முயற்சியின் திருக்காலதர்சியாக நீங்கள் இல்லையா என்ன? எதிர்காலத்திற்காக மட்டும்தான் திருக்காலதர்சியா என்ன? தற்சமயத்திற்கு இல்லையா? வைப்ரேஷன் என்ன அதிர்வலைகள் மூலமாக மற்றும் சுற்றுப்புறச் சூழல் மூலமாக தெரிந்து கொள்ள முடியாதா? அறிவியலை சேர்ந்தவர்கள் பூமியில் இருந்து கொண்டு விண்வெளியில் இருப்பவர்களின் ஒவ்வொரு அசைவு மற்றும் ஒவ்வொரு நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள முடியும் என்றால், நினைவு பலத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய உயர்ந்த முயற்சியின் வேகம் மற்றும் நிலையை தெரிந்து கொள்ள முடியாதா என்ன?
கடைசியில் எப்பொழுது அவசியம் இருக்காதோ அப்பொழுது தெரிந்து கொள்வீர்களா? இப்பொழுதே இதை தெரிந்து கொள்வதற்கான பயிற்சியும் தேவையாக இருக்கிறது. கிரகித்து கொள்ளும் சக்தி தேவையாக இருக்கிறது. அறிவியலானது தூரத்தின் சப்தத்தை கிரகித்து மற்றவர்களுக்கு சொல்ல முடியும் என்றால் நீங்களும் சுத்தமான அதிர்வலைகள், சுத்தமான உள் உணர்வுகள் மற்றும் சுத்தமான சுற்றுப்புறச் சூழலை கிரகிக்க முடியாதா? இந்த கிரகிக்கும் சக்தி பிரத்யக்ஷ ரூபத்தில் அனுபவமாகும். எப்படி இன்றைய நாட்களில் தூரத்தில் இருக்கும் காட்சிகள் தொலைக்காட்சி மூலமாக தெளிவாக தென்படுகிறது, அதேபோல் திவ்ய புத்தி உடையவராக ஆவதினால் ஒரு நினைவின் சுத்த எண்ணத்தில் நிலைத்திருப்பதினால் உங்கள் அனைவருக்கும் கூட ஒவ்வொருவரின் நிலை மற்றும் முயற்சியின் வேகம் மற்றும் நிலை அந்த மாதிரி தெளிவாக தென்படும். இந்த அறிவியல் கூட எங்கிருந்து வந்தது? அமைதியின் சக்தி மூலம்தான் அறிவியலும் வந்தது. அறிவியல் உங்களுடைய உண்மையான நிலை மற்றும் சம்பூர்ண ஸ்டேஜை புரிய வைப்பதற்காக ஒரு சாதனமாக வெளிப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சூக்ஷ்ம சக்தியை தெரிந்து கொள்வதற்காக தமோகுண புத்தி உள்ளவர்களுக்கு ஏதாவது ஸ்தூல சாதனம் தேவையாக இருக்கிறது. எந்த உயர்ந்த ஆத்மாவில் இந்த 4 விசேஷங்களுமே சம்பூர்ண சதவிகிதத்தில், அதாவது அதைத்தான் 100% 100க்கு 100 என்று கூறுகிறார்கள், வெளிப்படும் ரூபத்தில் இருக்குமோ அந்த மாதிரி ஆத்மாக்களில் அனைத்து சித்திகளின் பிராப்தி தென்படும். இந்த சித்தி உங்களுடைய தற்சமயத்து முயற்சியில் தென்படுகிறதா? கொஞ்சம் சதவிகிதத்திலாவது தென்படுகிறதா? அல்லது இந்த நிலை இப்பொழுது தூரமாக இருக்கிறதா? கொஞ்சம் அருகில் தென்படுகிறதா? பார்ப்போமானால் இந்த மாதத்தின் நாலாபுரத்தின் ரிசல்ட் மிக நன்றாக இருக்கிறது. இப்பொழுது இன்னும் என்ன செய்வீர்கள்? நினைவு யாத்திரையில் இருந்ததினால் ஏதாவது புதிய திட்டங்கள் நடைமுறையில் கொண்டு வருவதற்காக வெளிப்பட்டதா? எப்படி நாலாபுரத்திலும் கூட்டாக இருந்து நினைவின் பலத்தை தன்னுள் நிரப்புவதற்கான முயற்சி செய்தீர்களோ அப்படி இப்பொழுது வரும் 2 மாதங்களில் நாலாபுரமும் தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கான முரசை மிக பலமான ஓசையுடன் கொட்ட வேண்டும். அந்த முரசின் ஓசையை கேட்டு தூங்கிக் கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் விழித்துவிட வேண்டும். இது என்ன ஓசை? மேலும் இந்த நேரம் எப்படிப்பட்ட உயர்ந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என்று நாலாபுரமும் பரவட்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை இப்பொழுதுதான் உருவாக்க முடியும். அதே போலவே நாலாபுரமும் விதவிதமான யுக்திகளினால், விதவிதமான நிகழ்ச்சிகளினால் தந்தையின் அறிமுகத்தின் முரசை கொட்டுங்கள். இந்த 2 மாதத்தில் அனைவருக்கும் இந்த விசேஷ காரியத்தில் தன்னுடைய விசேஷத்தை காண்பிக்க வேண்டும். எப்படி நினைவு யாத்திரையில் ஒவ்வொருவரும் தன்னுடைய முயற்சியின்படி பந்தயத்தில் முன்னேறி சென்று கொண்டிருப்பதற்கான முயற்சி செய்தார்கள், அதேபோல் இப்பொழுது இந்த 2 மாதங்களுக்குள் தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்காக புது புது திட்டங்களை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான பந்தயத்தை செய்யுங்கள்.
பின்பு இந்த பந்தயத்தில் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது பரிசை யார் யார் பெறுவார்கள் என்று பின்பு ரிசல்ட்டை கூறுவோம். மிக நல்ல வாய்ப்பும் இருக்கிறது. இப்பொழுது ரிசல்ட்டை பார்ப்போம். ஒரு மாதத்திற்குள் யோக பலத்தின் பிராப்தியாக என்ன அனுபவம் செய்தார்கள்? இப்பொழுது யோக பலம் மூலமாக ஆத்மாக்களை எழுப்பிவிடுவதற்கான காரியம் செய்யுங்கள் மற்றும் நிரூபணம் கொடுங்கள். எப்படி முயற்சியின் பிரத்யக்ஷ பலன் பாப்தாதாவிடமிருந்து கூட கிடைக்கிறது, அதேபோல் அதற்கு நன்றி கடனாக பிரத்யக்ஷ பலனை காண்பியுங்கள். மேலும் சர்வசக்திவான் தந்தையின் பாலனையின் பிரத்யக்ஷ சுரூபத்தை காண்பியுங்கள். சாக்கார ரூபம் மூலமாகவும் மிகுந்த பாலனையை பெற்றீர்கள். மேலும் அவ்வியக்த ரூபம் மூலமாகவும் பாலனையை பெற்றீர்கள். இப்பொழுது மற்ற ஆத்மாக்களுக்கு ஞானத்தின் பாலனை செய்து அவர்களையும் தந்தையின் எதிரில் கொண்டு வாருங்கள் மற்றும் தந்தையின் அருகில் கொண்டு வாருங்கள். நாடகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நேரம் மற்றும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் வருடத்தில் மிகுந்த புதிய நூதனமான விஷயங்களை பார்ப்பீர்கள். இதற்காக ஆரம்பத்தில் விசேஷமாக நினைவு பலத்தை நிரப்புவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது மிக விரைவில் புது புது காட்சிகள் மற்றும் புது புது விஷயங்களை பார்ப்பீர்கள் மற்றும் கேட்பீர்கள். இதற்காக அவ்வியக்த நிலை மற்றும் அவ்வியக்த சந்திப்பின் விசேஷ அனுபவம் செய்ய வேண்டும். அதன் மூலம் எந்த நேரமும் சந்திப்பின் மூலமாக புத்தி பலத்தினால் தன்னுடைய முயற்சி மற்றும் உலக சேவையின் அனைத்து காரியத்தில் வெற்றியடைபவராக ஆக முடியும். இப்பொழுது அவ்வியக்த சந்திப்பின் அனுபவம் செய்தீர்களா? எந்த நேரம் விரும்புகிறீர்களோ அல்லது எந்த சூழ்நிலையில் விரும்புகிறீர்களோ அந்த நேரம் அந்த ரூபத்தில் சந்திப்பை ஏற்படுத்தும் அனுபவம் செய்ய முடியுமா? இந்த பயிற்சி ஆகிவிட்டதா என்ன? எப்பொழுது கொஞ்சம் பயிற்சி செய்திருக்கிறீர்கள் என்றால் அதை அதிகரிக்க முடியும் இல்லையா? முறையோ அனைவருக்கும் தெரிந்துவிட்டது இல்லையா? இதுவோ மிக சுலபமான முறை. இதன் மூலம் எந்த தேசத்தில் எந்த ரூபத்தில் சந்திக்க விரும்புகிறீர்களோ அப்படி தன்னுடைய வேஷத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஒருவேளை தன்னுடைய வேஷத்தை உருவாக்கிவிட்டீர்கள் என்றால் அந்த வேஷத்தில் மற்றும் அந்த தேசத்தை சென்றடைந்தே விடுவீர்கள். மற்றும் அந்த தேசத்து வாசி தந்தையுடன் அநேக ரூபத்தில் சந்திப்பை ஏற்படுத்த முடியும். அந்த தேசத்திற்கு சமமாக வேஷத்தை மட்டும் தாரணை செய்யுங்கள். அதாவது ஸ்தூல வேஷம் மற்றும் ஸ்தூல உடலின் நினைவிலிருந்து விலகி சூக்ஷ்ம உடல், அதாவது சூக்ஷ்ம தேசத்தின் வேஷம் அணிந்தவராக ஆகுங்கள். மாறுவேடம் போடுபவர்களாக நீங்கள் இல்லையா? வேஷத்தை தாரணை செய்ய தெரியாதா என்ன? எப்படி இன்றைய உலகத்தில் எப்படி காரியமோ அப்படி வேஷத்தை தாரணை செய்து விடுகிறார்கள். அதேபோல் நீங்களும் மாறுவேடம் பூண்டவர்களா? அப்படி எந்த நேரம் எந்த காரியம் செய்ய விரும்புகிறீர்களோ அந்த மாதிரி வேஷத்தை தாரணை செய்ய முடியாதா என்ன? இந்த நேரம் சாக்காரம் மற்றும் அடுத்த நேரம் ஆக்காரம். எப்படி ஸ்தூல ஆடைகளை சுலபமாக மாற்ற முடியும் என்றால் தன்னுடைய புத்தி மூலமாக தன்னுடைய சூக்ஷ்ம உடலை தாரணை செய்ய முடியாதா என்ன?
மாறு வேடம் பூண்டவர்களாக மட்டும் ஆகிவிடுங்கள். அப்பொழுது அனைத்து சொரூபங்களின் சுகங்களை அனுபவம் செய்ய முடியும். மிக சுலபமானது தன்னுடைய சொரூபம்தான் இல்லையா? ஏதாவது போலியான வேறு யாருடைய ரூபத்தையா தாரணை செய்கிறீர்கள்? மற்றவர்களின் ஆடை மேலே கீழே போக முடியும், பொருந்தும் அல்லது பொருந்தாமலும் இருக்கும். ஆனால் தன்னுடைய ஆடையையோ சுலபமாகவே அணிய முடியும். அப்படி இது தன்னுடைய ரூபம்தான், சுலபம்தான் இல்லையா? நாடகப்படி இந்த விசேஷ பயிற்சி கூட ஏதோ ரகசியத்தினால் அடங்கியிருக்கிறது. எந்த ரகசியம் நிரம்பியிருக்கின்றது? உணர்வு ஏற்படுகிறதா? நீங்கள் அனைவரும் என்னென்ன கூறுகிறீர்களோ அவை அனைத்தும் சரியானவைதான். ஏனென்றால் இப்பொழுது யதார்த்த நிலையில் நிலைத்திருக்கிறீர்கள் இல்லையா? வீணான நிலையோ இல்லைதானே? சக்தி நிறைந்த சொரூபத்தின் நிலைதான் இல்லையா? இப்பொழுது நாடகத்தின் சுருள் வேக வேகமாக மாற வேண்டும். இப்பொழுது என்ன தற்சமயம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவை அனைத்தும் மாற வேண்டும். வியக்தம் மூலமாக அவ்யக்த சந்திப்பு இவை அனைத்தும் வேகமாக மாற வேண்டும். இந்த காரணத்தினால் அவ்யக்த சந்திப்பின் விசேஷ அனுபவத்தை விசேஷ ரூபத்தில் செய்வித்தோம். மேலும் வரும் நாட்களிலும் அவ்யக்த நிலையின் மூலமாக அவ்யக்த சந்திப்பின் விசித்திர அனுபவத்தை அதிகமாக செய்வீர்கள். இந்த வருடத்திற்கு அவ்யக்த சந்திப்பு மூலமாக விசேஷ சக்திகளின் பிராப்தியின் வரதானம் கிடைத்திருக்கிறது. எனவே இந்த மாதம் முடிந்துவிட்டது என்று அப்படி நினைக்காதீர்கள். ஆனால் இந்த பயிற்சியை மேலும் இதே அனுபவத்தை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அவர்களுக்கு மிகுந்த புது புது அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். புரிந்ததா? அந்த மாதிரி அனைத்து குணங்களில் தன்னை நிரம்பியவராக ஆக்கக்கூடிய தன்னுடைய எண்ணம், சொல், செயல் மற்றும் செயல் மூலமாக அனைத்து விசேஷங்களை பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய பாப் தாதாவின் தெய்வீக பாலனையின் பிரத்யக்ஷ பலனை காண்பிக்கக்கூடிய தந்தையின் எப்பொழுதும் அன்பிற்குரிய எப்பொழுதும் சகயோகி அனைத்து சக்திகளில் சமமாக கூடிய மற்றும் அனைத்து வெற்றிகளை அடையக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கும் மற்றும் தீவிர முயற்சி செய்யும் ஆத்மாக்களுக்கும் பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். வரதானம்: மரியாதை கொடுக்கும் ரெக்கார்டை சரியாக வைத்து குஷியை மகாதானம் செய்யக்கூடிய புண்ணிய ஆத்மா ஆகுங்கள். தற்சமயம் நாலாபுறங்களிலும் மரியாதை கொடுப்பதற்கான ரெக்கார்டை சரியாக வைப்பதன் அவசியம் இருக்கிறது. இந்த ரெக்கார்ட் பின்பு நாலாபுறங்களிலும் பேசப்படும். மரியாதை கொடுப்பது மற்றும் மரியாதை பெறுவது, சிறுவர்களுக்கும் மரியாதை பெரியவர்களுக்கும் மரியாதை கொடுங்கள். இந்த மரியாதையின் ரெக்கார்டு இப்பொழுது வெளியாக வேண்டும். அப்பொழுதுதான் குஷியின் தானம் செய்யக்கூடிய மகாதானி புண்ணிய ஆத்மாவாக ஆவீர்கள். யாருக்காவது மரியாதை கொடுத்து குஷியாக்கி விடுவதுதான் மிகப்பெரிய புண்ணிய காரியம் மற்றும் சேவையாகும். ஸ்லோகன்: ஒவ்வொரு நேரத்தையும் கடைசி நேரம் என்று புரிந்து நடந்து கொண்டீர்கள் என்றால் எவரடியாக இருப்பீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बड़े, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।